கருணைய வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, கருணைய வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உந்தன் கடலடியை காட்டி என்னை ஆளுவாய் முருகா, உந்தன் கடலடியை காட்டி என்னை ஆளுவாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பார்ந்த த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கும் பக்தகோடி மெய்யன்பர்களுக்கும் வருகின்ற தை பௌர்ணமியிலே வெகு விமரிசையாக தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய ஒரு விசேஷமான நாள் நமக்கு வந்து கொண்டு நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த நாளிலே அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெறுவது, அந்த பூசங்களுடைய சிறப்பை அறிந்து கொள்வதாக இந்த தொகுப்பிலே நாம் பார்க்க உள்ளோம். இந்த முருகப்பெருமான் இந்த பூசத்திலே என்னென்னவெல்லாம் அற்புதங்களை நிகழ்த்தி எவ்வாறெல்லாம் நமக்கு இந்த திருநாளை கொண்டாட வழிவகை செய்துள்ளார் என்பதை பார்க்க. இந்த முருகப்பெருமானை தமிழுக்கு கடவுளாகவும் அழகென்ற சொல்லுக்கு முருகன் என்றும் நாம் கூறுகின்றோம். பூசத்திலே எப்படி இந்த நாள் கொண்டாடப்படுகிறது, இந்த நாளிலே என்னென்னவெல்லாம் சிறப்பு என்பதை பார்க்கலாம். ஒரு ஒன்பது வயது சிறுவனாக ஒருவர் இருக்கிறார். அந்த சிறுவனுக்கு படிப்பிலே அந்த அளவுக்கு ஒரு விதமாக நாட்டம் இல்லை. அவருடைய சகோதரர் ஏதாவது நீங்க படிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், ஏதாவது படி படின்னு கட்டாயப்படுத்துறார். அவரால் படிக்க முடியல, படிப்பு வரல. அவர் அப்படியே தன்னுடைய புக்குகள்லாம் எடுத்துட்டு ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கார். இப்போ ஒரு முருகன் கோவில் வர்றது. இந்த கோவிலுக்குள்ள அப்படியே அவருடைய அறியாமலே அந்த கோவிலுக்குள்ள போயிடுறார். கோவில்ல போய் அந்த முருகனுடைய அழகை தன்னுடைய கண்களாலே ரசித்து கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானுடைய புருவ அழகு, கண்ணழகு, கை கால் அங்கங்கள், அவருடைய மார்பிலே இருக்கக்கூடிய அந்த ரத்தின மாலைகளும் அவருடைய கால் அழகையும் பார்த்து தன்னையே மறந்து முருகப்பெருமான் மீது பதிகத்தை பாடுகிறார். இதை கண்ட அந்த ஒன்பது வயது சிறுவருடைய சகோதரர் பிரமித்து போயிட்டார். இந்த சின்ன வயசுல இவ்வளவு ஞானமா இந்த குழந்தைய போய் நம்ம படிக்க சொல்றோமே, ஸ்கூலுக்கு போன்னு சொல்றோமே, பாடசாலைக்கு போன்னு சொல்றோமே அப்படின்னு அவரு ஒரு வியப்பா வியந்துட்டார். அந்த குழந்தை நாளடைவிலே ஒரு புரட்சிகரமான சமத்துவமான பக்தியை ஏற்படுத்துகிறது. வளர வளர ஞானமும் வளர்கிறது. இறைவன் மீது பதிகம் பாடுகிறார். முருகப்பெருமானே தன்னுடைய உயிராக நினைத்து விடுகிறார். இப்படி தன்னுடைய வாழ்க்கையே முருகனுக்காக வாழ்ந்துட்டு இருக்கார் அந்த பையன். இளமை பருவத்திலே பல விதமான பதிகங்களை இறைவன் மீது பாடுகிறார். இப்போ அவருக்கு ஒரு நாள் ஒரு சாப்பிட முடியாத நிலைமையாயிடுது, வறுமையாயிடுது, பசியின் கொடுமையாலே. ஆனா அவர் யார்கிட்டையும் யாசகம்லாம் கேட்கறது கிடையாது. அந்த தன்னுடைய சகோதரருடைய மனைவி சிறு வயதிலிருந்து எடுத்து வளர்த்த அன்னையாகத்தான் பார்க்கிறார். தன்னுடைய அண்ணியை அம்மாவாகவே பார்க்கிறார். அந்த பையனுக்கு தினமும் ராத்திரி மட்டும் சாதம் கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு நாள் சாப்பாடு கொடுக்க மறந்துடுறாங்க. இப்ப அவருக்கு அன்னைக்கு பசி ரொம்ப ஆயிடுது. அவங்க அண்ணி வழக்கம் போல வந்து அந்த இரவு உணவை ஊட்டி விடுகிறார். அப்படி ஊட்டி விட்டு அடுத்த நாள் காலம்பரம் ஆயிடுது. அவங்களுடைய அண்ணியை பார்த்து சொல்றார், நீங்க கொடுத்த சாப்பாடு நேற்று ரொம்ப சுவையாகவும் அற்புதமாகவும் என்னுடைய வயிறையும் நிறைச்சிருத்தும் மனசையும் நிறைச்சிருத்துன்ற. அவங்க அன்னைக்கு ஒரே ஆச்சரியம், நேற்று உண்மையிலேயே நான் உன்னை மறந்துட்டேன்ப்பா, சாப்பாடே நான் உன்னை கொடுக்கலையே அப்படின்ற. அப்ப அவருக்கு தன்னுடைய சிருஷ்டியிலே வடிவுடையாம்பாள், சென்னையிலே இருக்கக்கூடிய வடிவுடையாம்பாள் அவருடைய பதிகத்தின் பேரிலே இருக்கக்கூடிய ஒரு பக்தியின் பேரிலே இருக்கக்கூடிய அந்த ஞான உச்சத்தை கண்டு அவள் அந்த இரவோடு இரவாக தன்னுடைய மகனுக்கு ஊட்டி விட்டுருக்கார், ஞானத்தை ஊட்டி விட்டுருக்கார். அதன் பிறகு அந்த ஒரு சம்பவம். அதன் பிறகு அவர் இளமை பருவத்திலேயே ரொம்ப பதிகங்களிலே சிறந்த பதிகமாக அவருடைய பதிகம் ஒன்று இருக்கும். இப்ப நான் இந்த பதிகத்தை சொல்லும் போதே உங்களுக்கு யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். வாடிய போதெல்லாம் தன் மனம் வாடுகிறது, பயிர் வாடிய போதெல்லாம் தன் மனம் வாடுகிறது என்று பாடிய வள்ளலார் தான் அந்த சிறுவன். இப்ப சின்ன வயசுலயே வள்ளலாருக்கு இறைவன் எப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கார் பாருங்க. அந்த முருகப்பெருமான் கந்த கோட்டத்திலே தன்னுடைய ஞானத்தை அடைகிறார். ஒன்பது வயதிலேயே கந்த கோட்டத்தில் தன்னுடைய ஞானத்தை அடைகிறார் வள்ளலார். வள்ளலார் தனிப்பெரும் ஜோதி அருட்பெரும் கருணை, தனிப்பெரும் ஜோதி அருட்பெரும் கருணை, தனிப்பெரும் ஜோதி என்று இறைவனிடத்திலே அந்த ஒரு வாசகம் என்று சொல்லக்கூடாது, அவர் உயிராகவே அந்த சொற்களை சொல்லிக் கொண்டே இருப்பார். அந்த வள்ளலார் வடலூரிலே ஜோதியான நாள் தான் thaipusam. முருகப்பெருமான் அந்த ஜோதியான நாள் பூசத்திலே வடலூரிலே அப்படி ஒரு கொண்டாட்டம் இருக்கும். மக்கள்லாம் அற்புதமா கொண்டாடுவோம். ஏழு திரைகளை நீக்கி ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த நாள் இந்த பூசம். எப்படி பாருங்க, முருகப்பெருமான் எவ்வளவு ஒரு நல்ல விஷயத்தை ஒரு மனித ரூபமாக இருந்தவரை கடவுளாக்கியிருக்கார். அவரை. அது மட்டும் இல்லை, அந்த வள்ளலாருடைய பெருமை இன்னொன்னு என்ன சொல்லுவேன்னா, வடலூரிலே அவரு பசியினால எப்படி நம்ம வாடுறோம், இந்த பசியே இருக்கக்கூடாதுன்றதுக்காக எல்லாருக்கும் அன்னதானம். யாரெல்லாம் வந்து அவரை காண வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுத்துட்டே இருந்தார். இந்த அன்னதானத்தின் பெருமையை உணர்த்தியவர், சமத்துவ பக்தியை கொடுத்தவர். இந்த பக்தியினாலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தினார். எல்லாரும் ஒரே இடத்துல சாப்பிடலாம், எல்லாரும் வயிறார சாப்பிடலாம், மனசால சந்தோஷமா இருக்கலாம்னு இந்த அன்னதானத்துல ஒரு புரட்சி ஏற்படுத்தினார். சொல்லுவான், இன்னமும் வல்லார் ஏத்தி வைத்த அந்த அடுப்பின் ஜோதி அணையல. இன்னைக்கும் கடலூர்ல அந்த அடுப்பு எரிஞ்சுட்டு இருக்கு. இப்ப எப்படியெல்லாம் அவருடைய கருணையை பாருங்க. கந்தசாமி தெய்வத்துடைய கருணை, கந்த கோட்டையிலே இருக்கக்கூடிய கந்தசாமியினுடைய அருளை பெற்ற வள்ளலார் ஏற்றி வைத்த அந்த அடுப்பு இன்னைக்கும் அணையல, இன்னமும் எரிஞ்சுட்டு இருக்கு. விடிய விடிய எரிஞ்சுட்டு இருக்கு. யாரெல்லாம் எப்பெல்லாம் அங்க போறோமோ நமக்கு உணவு கிடைக்கும். இப்ப எப்படி பண்ணியிருக்கார் பாருங்க முருகப்பெருமான். மனுஷனா இருக்கிறவாளுக்கு ஒரு மிகப்பெரிய தன்மையை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, ஞானத்தாலே மறுபடியும் அதை மக்களுக்கு செலுத்துகின்ற ஒரு ஞானத்தை கொடுத்தார். சரி, thaipusam இது ஒண்ணுதானா? அந்த பூசத்தை பார்த்தா சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம எவ்வளவோ சேட்டை பண்ணியிருப்போம். ஆனா பெரியவா பேசும்போது அது ஒரு பூசத்தினுடைய கதை, வரலாறு கதை. இப்ப முருகப்பெருமானே சேட்டை பண்ணி இந்த பூச நட்சத்திரத்தை எப்படி சரி பண்ணியிருக்காருன்னு பாருங்க. சின்ன குழந்தையா இருக்கார், நம்ம எல்லாம் எவ்வளவோ சேட்டை பண்ணியிருப்போம். இப்ப நம்ம வீட்டுல எல்லாரும் சொல்லுவாங்க, பெரியவா பேசும்போது குறுக்க பேசக்கூடாது, அவ பேசும்போது நம்ம அதை கேட்கக்கூடாது. இப்படி முருகப்பெருமானுடைய இந்த கலியுக கந்தப்பெருமானுடைய அப்பா அம்மா பேசிட்டு இருக்கிறச்ச ஒரு பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை பரமேஸ்வரன் பார்வதிக்கு சொல்லிட்டு இருக்கார். அதை மறைமுகமாக சூட்சமமாக கேட்டுட்டார். பரமேஸ்வரனுக்கு யார் எந்த மூலையில இந்த அண்ட சராச்சரங்கள் எது செஞ்சாலும் அவருக்கு தெரிஞ்சிடும். அப்படி அவர் ஒரு இப்பெல்லாம் சொல்ற மாதிரி மொபைல்ல பாக்குற மாதிரி அவர் ஒரு ஞானத்திலே பார்த்துட்டார். அப்படி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டார் பரமேஸ்வரன். அப்ப முருகப்பெருமானுக்கு ஒரு சிறு தண்டனை, சிறிது காலம் இந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டும். இப்ப தண்டனை ஒண்ணு இருந்தா அதை சரி செய்யக்கூடிய விதம் ஒண்ணு இருக்கும் இல்லையா? இப்பெல்லாம் ஏதாவது ஒரு தண்டனைன்னா நம்ம போய் ஏதோ ஒரு வண்டியில டூ வீலர்ல போகும்போது மாட்டிக்கிறோம் அப்படின்னா, சார் இதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஃபைன் கட்டலாமா, இல்லை ஏதாவது ஒரு டிராஃபிக் கிளியர் பண்ண சொல்றாங்க, இல்லை நீங்க இந்த இடத்துல ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க சார் வந்து பார்த்து பேசிட்டு போகலாம், நமக்கு ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு ஒரு வழி சொல்றார். திருப்பரங்குன்றத்திலே நீங்க போய் ஜெபம் பண்ணுங்கோ, அங்க இருக்கக்கூடிய சன்னதி தெருவிலே சொக்கநாதர் கோவில் ஒன்று இருக்கு. அந்த சொக்கநாதரை தரிசனம் பண்ணினா உங்களுக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு பரமேஸ்வரன் முருகப்பெருமானுக்கு சொல்றார். அவரும் திருப்பரங்குன்றத்துல ஜெபம் பண்ணி தன்னுடைய பாவத்தை, தன்னுடைய செய்த தவறை திருத்திக் கொள்கிறார். பாவம் சொல்லக்கூடாது, தவறை சரி செஞ்சுக்கிறார். குழந்தையா இருக்கும்போது நம்ம தவறு தான் செய்வோம், பெரிய ஆளானா தான் பாவம் செய்வோம். அந்த குழந்தை அந்த தியானம் பண்ணின இடம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்திலே இருக்கக்கூடிய சன்னதி தெருவிலே இருக்கக்கூடிய சொக்கநாதர் என்கின்ற அந்த திருக்கோவிலிலே தன்னுடைய தவறுக்கு ஒரு பிராயச்சித்தம் நடக்குது. இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த சொக்கநாதர் கோவில் வாசல்ல சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடந்து அங்க தீபாராதனை எல்லாம் ஆகும். நிறைய பேருக்கு தெரியும். அங்கதான் அந்த வீரபாகு லீலை எல்லாம் சொல்லுவோம். சொக்கநாதர் கோவில் வாசல்ல சம்ஹார லீலை, வீரபாகு லீலை எல்லாம் சொல்லுவோம். நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள். இந்த சொக்கநாதர் கோவிலை தரிசனம் பண்ணிட்டு தான் முருகன் கோவிலை தரிசனம் பண்ணணும். அப்படி முழுமையான தரிசனத்தை பெற வேண்டும் என்றால் சொக்கநாதர் கோவில் தரிசனம் பண்ணிட்டு முருகனை தரிசனம் பண்றவாளுக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். அப்படி முருகனுக்கே நன்மை கிடைத்த இடம் அந்த சொக்கநாதர் திருக்கோவில். இப்ப இந்த இந்த தைப்பூசத்தன்னைக்கு காட்சி கொடுக்குறா அம்பாலும் சுவாமியுமா. இந்த முருகப்பெருமானுக்கு பூசத்துலதான் காட்சி கொடுக்குறான். அந்த காட்சியின் பொருட்டு அவருக்கு அந்த தவறிலிருந்து விடுதலை கிடைக்குது. பார்த்துக்கோங்க, இது ஒரு அற்புதம் பூசத்துல. இன்னும் பூசத்துல ஒரு அற்புதம் இருக்கு. இந்த பூமி பஞ்ச பூதங்கள் உருவான நாள்னு சொல்றான். இந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு பஞ்சபூதங்கள் உருவான நாள். இந்த பஞ்சபூதங்கள்ல நீர் முத முதல்ல உருவாகிறது பூச நட்சத்திரத்துல தான். அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் அந்த நீருக்கு நன்றியும் நன்மையும் செலுத்தும் விதமாக தெப்போற்சவம் பண்றாங்க. இப்ப மதுரையை சார்ந்த மதுரையை சார்ந்திருக்கிற இடத்துல மீனாட்சி தெப்போற்சவம் நடக்கும், முருகப்பெருமானுக்கு தெப்போற்சவம் நடக்கும், அந்த வண்டியூர் மாரியம்மன் கோயில்ல தெப்போற்சவம் நடக்கும். இதெல்லாம் இந்த பஞ்சபூதங்களிலே நீர் முதன் முதலில் தோன்றிய அந்த தருணத்தை, அந்த நல்ல நேரத்தை நன்றி செலுத்தும் விதமாக அதற்கு ஒரு கைமாறு நம்மளால செய்ய முடியும்னா அந்த சுவாமிகள் எல்லாம் உற்சவம் பண்ணி பார்க்கணும்னு சொல்லுவோம். அந்த உற்சவத்தினாலே நான் இறைவனுக்கும் அந்த நீருக்கும் நன்றி செலுத்தும். இதுதான் பூசம் நடக்கிறதா விசேஷங்கள்லாம் பார்த்தா, இந்த பூசத்திலே முருகப்பெருமான் வேல் வாங்கிய நாள்னு சொல்லுவோம். பூச நட்சத்திரத்துலதான் முருகப்பெருமான் வேல் வாங்கிய நாள். இந்த வேல் பார்வதி தேவியிடம் இருந்து வேல் வாங்கின தருணத்தை பூச நட்சத்திரத்துல வாங்கியிருக்கு. அப்படி ஒரு விசேஷம் இந்த பூச நட்சத்திரத்துக்கு. சரி, இது வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் இதை கொண்டாடுறாளா அப்படின்னு பார்த்தா, பழனியிலே பூசத்தை பக்தர்கள் அவ்வளவு ஆரவாரமாக அந்த அரோகரா கோஷத்தோட தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த துன்பங்களிலிருந்து வெளிவந்து அவர்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். அப்ப அவெல்லாம் வேண்டுதல் வச்சிருப்பான் முருகனுக்கு. ஏன் முருகா, உன்னை நான் வந்து வேண்டிக்கிறேன், என்னுடைய வியாதியை சரி பண்ணு, என்னுடைய கஷ்டங்கள்ல இருந்து வெளியே கொண்டு வா, எனக்கு வருமானங்கள் சரியா வரல அதை சரி பண்ணு, எனக்கு துஷ்டர்கள்னால நிறைய கஷ்டங்கள் இருக்கு அதுல இருந்து வெளியே கொண்டு வா, பலவித கலியுக அசுரர்கள்னால எங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கு. கலியுக அசுரர்கள்னா திருடின்னு போனான், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிடிங்கின்னு போயிடுவான், ஆபீஸ்ல வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியா இருக்க விட மாட்டான். எந்த மனசு சஞ்சலங்கள் ஏற்படுத்துறவா எல்லாருமே அசுரர்கள் தான். அந்த மாதிரி இருக்கிறவாட்டெல்லாம் எங்களை காப்பாத்து அப்படி காப்பாத்தினவெல்லாம் நன்றி செலுத்துற விதமா தன்னுடைய அந்த வேண்டுதலை நிறைவு செய்கின்ற இந்த பூசத்துலதான் செய்வாங்க. வேல் குத்துவா, அது அழகு குத்துறதுன்னு சொல்லுவா. இந்த வேல் குத்துறது, மொட்டை அடிக்கிறது, பால் குடம், பன்னீர் காவடி, பூக்காவடி, புஷ்ப காவடி என்று பழனியில ரொம்ப ஃபேமஸா இருக்கும். எல்லா முருகன் கோயிலையும் ஃபேமஸா இருக்கும். ஆனா பழனியில கொஞ்சம் சிறப்பு. பழனி முருகன் பால தண்டாயுத பாணி இல்லையா அவரு? பால தண்டாயுத பாணி, குழந்தை முருகன் அல்லவா? அவருக்கு அவ்வளவு ஒரு குழந்தையா இருக்கிறச்சே முருகன் அவ்வளவு அழகா இருக்கும். அதான் அழகென்ற சொல்லுக்கு முருகன் சொல்றோம். அப்படி அழகா இருக்கக்கூடியவர் தன்னுடைய பனிரெண்டு விழிகளாலே, பனிரெண்டு விழிகள், இப்படி நம்மளுக்கு ரெண்டு கண்ணாலேயே பல விதமான அற்புதங்களை பார்க்கறதுக்கு தான் அந்த கண்ணை கொடுத்துருக்காரு. ஒரு பனிரெண்டு விழிகள்னாலே எவ்வளவு விஷயங்களை பார்த்து நமக்கு அற்புதத்தை கொடுக்குறது. எவ்வளவு கருணையே வடிவமான கந்தசுவாமி இல்லையா? அந்த கருணையை நம்ம மேல கொடுக்கும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷம், ஆனந்தம், அற்புதம் இருக்கும். அப்படிப்பட்டவர் முருகப்பெருமான். இந்த கலியுகத்துல யாரு முருகனை மனசார நினைக்கிறாரோ அவளுக்கே எல்லா விதமான கஷ்டங்கள் நீங்க. கஷ்டப்படுத்துற ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா முருகான்னு சொன்னா போதும். ஒரே வார்த்தை, முருகா கந்தா வேலவான்னு சொன்னாலே கஷ்டமும் போயிடும், கஷ்டப்படுத்துறவங்களும் போயிடும். இப்ப எவ்வளவு அந்த பேருக்கு வேல்யூ சொல்றோம். அப்படி பழனி மலையில சரி சார், நீங்க தமிழ்நாடு இந்தியாக்குள்ள மட்டும்தான் இந்த thaipusam ஃபேமஸான்னு பார்த்தா சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலே அவ்வளவு ஃபேமஸா இருக்கும். நீங்களே பார்த்திருப்பேன், பத்து மலை முருகன் சொல்லுவோம். பத்து மலையிலே முருகனை கொடைஞ்சு கட்டியிருப்போம். அப்படிப்பட்ட அந்த மலேசியாவில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் வெகு சிறப்பா அந்த முருகப்பெருமானை கொண்டாடுவோம். மலேசியா முருகன் எவ்வளவு பெரிய முருகன். இப்ப சேலத்துல கூட ஒரு நண்பர் அந்த முருகப்பெருமானை அவ்வளவு உயரமா கட்டியிருக்காரு. பின்னாடி ஒரு லெப்ட் வழியா போய் அந்த முருகப்பெருமான் தலையில பூ போடும் போது அந்த அழகு, அந்த சேலத்துல இருக்கக்கூடிய அந்த முருகனுக்கு பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர்ல பூவை கொட்டுறாங்க பக்தர்கள். கோடான கோடி பக்தர்கள் அந்த முருகனை தரிசனம் பண்ணா கும்பாபிஷேகம். ரொம்ப எளிமையான முருகன். அவ்வளோ முருகன்னாலே ஒரு எளிமைதான். ஏழை பங்காளன்லாம் சொல்லுவான். எல்லாரும் அரோகரா போடும் போது அந்த அரோகரா கேட்கிறச்சே நமக்கு மனசு அவ்வளவு சந்தோஷமாக அந்த ஆனந்தத்திலே நம்மளை அந்த முருகப்பெருமான் அப்படியே தாளாட்டுறார் நம்மளை. இப்படி எல்லா கஷ்டங்களையும் அவரை பார்க்கும் போதே அவர் சிரிச்ச முகத்தை, அந்த ஆனந்தமான இந்த பேரானந்தமான அழகு முகத்தை பார்க்கின்ற போது அவருடைய கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த அழகு நம்மளை அப்படியே பேச சொல்லும். நம்மளுடைய கஷ்டங்கள் அப்படியே அவர் அவருடைய கருணையான முகத்தை பார்க்கும் போதே அந்த தேஜஸான கண்கள் நம்ம கஷ்டங்கள் அப்படியே எடுத்துரும். அப்படி ஒரு முகம் முருகப்பெருமான். அந்த மயில் போல அவருடைய சிரிப்பு, அந்த மயில் போல அவருடைய சிரிப்பு.
அவர் இது மட்டுமா நம்ம முருகப்பெருமான் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா, ஒரு பாட்டிகிட்ட போய் அப்படியே ஒரு வம்புழுக்கிறார். சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு தமிழை வளர்க்க தானே முன் வந்தவர் எத்தனை பேர். அருணகிரிநாதர், மாணிக்க வாசகர், நக்கீர பெருமான். இப்படி முருகாற்றுப்படை எழுத வைத்தவர் நக்கீர பெருமான். முருகாற்றுப்படை எழுத வச்சவர். இப்படி ஒரு சின்ன பையனா வந்து நக்கீரர்கிட்ட பேசி தன்னுடைய திருவிளையாடல்னாலே முருகாற்றுப்படை, திரு முருகாற்றுப்படை எழுத வச்சவர் முருகன். தமிழை வளர்த்து தமிழ் அவ்வளவு வளர்த்தார் அருணகிரிநாதர். அத்தை திரு, முத்தி திரு, பக்தி திரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அப்பயே பாப் சாங்குன்னு சொல்லுவா இப்ப இங்கிலீஷ் எல்லாம். அவர் அவர் அருணகிரிநாதரை தமிழ்ல முத முதல்ல பாப் சாங் பாட வச்சாரு முருகப்பெருமான். அப்படி இருக்கும், அருமையா இருக்கும் அந்த பாடல்கள்லாம் கேட்கும் போது. அந்த அந்த பாடல்கள் அருணகிரிநாதர் எழுதின பாடல், இந்த பாடல்லாம் நம்மளால மூச்சே விட முடியாது. எண்ணி பார்த்தா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பதினாலு பதினஞ்சு இடத்துல நம்ம மூச்சை ஃப்ரீயா விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அவருடைய கடைசி தருணம், வாழ்க்கையே வேண்டாம் வெறுத்துட்டார் அருணகிரிநாதர். தெந்த சவர, அதாவது ஒரு மனிதன் தவறு செய்து அந்த தவறை உணர வைக்கின்றவர் கந்த பெருமான், முருகப்பெருமான். அந்த தவறை உணர வைத்து அதன் மூலமாக அவனுடைய திறமை இந்த உலகிற்கு பறைசாற்றியவர் முருகப்பெருமான். இப்போ உலகத்தை சுத்தி வர்றேன்னு நம்ம சும்மாவா? இன்னைக்கு இருக்கிற குழந்தையெல்லாம் தெருவை சுத்தி விளையாடிட்டு இருக்கு. இப்படி ஒன்றும் தெருவை சுத்தினா என்ன ஊர் சுத்துறேலே அப்படின்னு சொல்லுவோம். வார்த்தைக்கு வார்த்தை என்னடா ஊரை சுத்துற, நீனா உருப்பிடுவியா அப்படின்னு கேட்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த உலகையை சுற்றி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய அன்பையும் தன்னுடைய அன்பாலே பெற்றவர் முருகப்பெருமான். இப்படி இந்த பூசத்துல எவ்வளவு சொல்லிகிட்டே போகலாம். முருகப்பெருமானுடைய கருணையும் சொல்லலாம், திருவிளையாடலும் சொல்லலாம். ஔவையார் எழுத வச்சார் தமிழ் பாடல்கள் அவ்வளவும் ஔவையார் எழுத வச்சிருக்கு. அருணகிரிநாதர், நக்கீர பெருமான் அப்படி தமிழை வளர்த்தவர். தனக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பாலே பிறருடைய அன்பை காண்பித்தவர். அப்படி அழகா அப்படி ஒரு கருணையானவர் முருகப்பெருமானார். இப்படி நம் பூசத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம், முருகப்பெருமானை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு ஒரு அற்புதமான நாள் இந்த பூசம். இந்த பூசத்துடைய சிறப்பையும் அதனுடைய பெருமையும் தெரிந்து கொண்ட அன்பர்கள் இந்த பூச நட்சத்திரத்திலே விரதங்கள் இருக்கலாம். பாவாளுக்கு உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருக்கலாம். பால் விரதம், தண்ணீர் விரதம், பழ விரதங்கள்லாம் இருந்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் சஷ்டி கவசம் படிக்கிறாளோ அவளுக்கு மும்மடங்கு பல மடங்கு அதனுடைய பலன்கள். பூச நட்சத்திரத்துக்கு உடையவாள்னா நிறைய பேர் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய நாள். நான் பால் குடம் எடுக்கிறேன், காவடி எடுக்கிறேன்னா வேண்டியிருப்பாங்க. அன்னைக்கு எடுங்க, உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். அப்படி ஒரு நட்சத்திரம் பூசம். இப்படி கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு அப்படின்னு சொல்றாரு. பூசமும் அதே மாதிரி அதோடைய பேலன்ஸ் இருக்கும். நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் இந்த உலகிற்கு இந்த கருணையான கந்தசுவாமியினுடைய கலியுக பரதன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளும் அன்பும் அவருடைய கருணையும் கிடைத்து எல்லாம் வல்ல பக்தகோடி பெருமக்களும் அன்பார்ந்த ஆன்மீக சான்றோர்களும் ஆன்றோர்களும் இந்த முருகப்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகி எல்லாம் பெற்று வளமும் பெற்று நலமும் பெற்று பூசத்தன்று அந்த முருகப்பெருமான் எல்லாம் வல்ல வளங்களையும் கொடுத்து பாரதத்தையும் பாரத மக்களையும் வளமோடு வாழ வைக்க பிரார்த்தனை செய்து கொண்டு சுபம் சுபம் சுபமஸ்து.